தங்களை விட்டுவிட்டு வடமாநில தொழிலாளர்களுக்கு பணி வழங்குவதாக கூறி கோவையில் ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள், ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் அலெக்சாண்டர் வழங்க கேட்கலாம். அலெக்சாண்டர், அங்கிருக்கக்கூடிய கள நிலவரங்கள் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், கோவை மாநகராட்சியில ஒப்பந்த ஊழியர்களாக துப்புரவு பணியாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள். இந்நிலையில சமீபத்தில் அந்த ஒப்பந்த நிறுவனமானது மாற்றப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அந்த ஒப்பந்த நிறுவனமானது அங்கு பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கான சம்பளம் மற்றும் வேலை நேரம் இது குறித்து எந்த விவரங்களையும் அவர்களுக்கு அளிக்கவில்லை. அதுவும் இல்லாமல் வட மாநிலத்தை சேர்ந்த ஊழியர்களை கொண்டு வந்து அங்கு பணி செய்து வருவதாகவும் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று அவர்கள் கடந்த மூன்று நாட்களுக்கு மேலாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் அந்த வேலைநிறுத்த போராட்டத்தை வலியுறுத்தியும் அந்த தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் மாவட்ட ஆட்சியாளரிடம் மனு கொடுக்க மனு அளிப்பதற்காக ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இன்று கூடுவதாக அறிவித்திருந்தனர். இந்நிலையில அங்க அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்துல அதிக அளவிலான காவலர்கள் குவிக்கப்பட்டிருந்தாங்க. எதற்காகனா இந்த ஒப்பந்த ஊழியர்களுடைய போராட்டம் பெரிய அளவில் இருக்கிறது. ஏற்கனவே மூன்று நாட்களுக்கு மேலாக அவர்கள் தங்களுடைய வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். எனவே ஸோ மேற்கொண்டு இந்த அசம்பாவிதமும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக அதிக அளவில் காவலர்கள் குவிக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில அந்த மனு கொடுக்க வந்த ஊழியர்கள் தங்களுடைய உறவினர்களோடு வந்து, அதாவது மனைவிகளோடும் வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கே பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டு வருகிறது ராம்குமார். மேலும் அந்த பகுதியில், அதாவது மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்துக்குள்ளேயே அமர்ந்து தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் கோஷங்களையும் எழுப்பி வருகின்றனர் ராம்குமார்.
அலெக்சாண்டர், தகவலுக்கு நன்றி.